திருப்பரங்குன்றம் மலை தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என கோர்ட் உத்தரவிட்டும் அரசு ஏற்ற அனுமதி தராததால் மனமுடைந்த பக்தர் பூரணச்சந்திரன் மதுரையில் தீக்குளித்து இறந்தார். பூரணச்சந்திரன் ஆத்மா சாந்தியடைய திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலில் மோட்ச தீபம் ஏற்றி அஞ்சலி செலுத்த இந்து முன்னணியினர் மற்றும் பாஜகவினர் முடிவு செய்தனர். இதற்காக திருநெல்வேலியில் திரண்ட நிர்வாகிகள் உள்ளிட்டோர் ஊர்வலமாக புறப்பட்டனர். அவர்களுக்கு அனுமதி அளிக்க மறுத்து போலீசார் தடுத்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்து முன்னணியினர் உள்ளிட்டோரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து மண்டபத்தில் அடைத்தனர்.
ஸ்டாலினே திரும்பிப்போ. கொல்லாதே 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 கொல்லாதே, முருக பக்தர்களை கொல்லாதே, முருக பக்தர்களை கொல்லாதே, மு க ஸ்டாலினை திரும்பிப்போ, மு க ஸ்டாலினை திரும்பிப்போ. கொல்லாதே கொல்லாதே.
இதேபோல் காஞ்சிபுரம் மாவட்ட பாஜ அலுவலகத்தில் பூரணச்சந்திரனுக்காக மோட்ச தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பொதுவெளியில் இதுபோன்று செயல்படக்கூடாது என போலீசார் கூறியதால் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. எனினும் அலுவலகம் முன்பு மோட்ச தீபம் ஏற்றி பிரார்த்தனை நடந்தது. தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கமிட்டனர். இதையொட்டி பாஜ அலுவலகத்தில் திடீரென போலீசார் குவிக்கப்பட்டதால் பரபரப்பாக காணப்பட்டது.